என்னுடைய தொழுகையிலே ஓதுவதற்காக ஒரு துஆவை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம இன்னி ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم என்ற துஆவை ஓதுங்கள் என்று கூறினார்கள். யா அல்லாஹ், எனக்கு நானே அதிகமாக அநியாயம் செய்துவிட்டேன். நீதான் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன். எனவே என் பாவங்களை மன்னித்து எனக்கு இரக்கம் காட்டுவாயாக. நிச்சயமாக நீ மிகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கின்றாய்.